வருங்கால பொறியாளர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி தமிழரும் தொழில்நுட்பம் அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒவ்வொரு யூனிட் வைஸில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், முக்கியமான கேள்விகள் எல்லாமே பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் ரொம்ப முக்கியம், அது எப்படி எப்படி ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க, அதை பற்றி பார்க்கலாம். அதுவும் கரெக்டாக யூனிட் வைஸாக தான் போட்டிருக்கிறோம். அதுதான் உங்களுக்கு படிக்கிறதுக்கும் ரொம்ப எளிமையாக இருக்கும். முதல் கேள்வி வந்து அலகு 1லேருந்து பாண்டங்கள் என்றால் என்ன, நமக்கு கிடைக்கப்பெற்ற பாண்டங்களில் காணப்படும் கீறல் குறியீடுகள் வழியாக அறியலாகும் செய்திகளை விளக்குக. இது வந்து கட்டாய வினா. கட்டாய வினாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், இந்த 16 மதிப்பெண் வினாவாக இருக்கும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா சூஸ் இருக்காது. 11 ஏ பி அந்த மாதிரிலாம் இருக்காது. 11ல் ஒரே கேள்வி தான் இருக்கும். அது கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? இப்போ வந்து இந்த கேள்விக்கு நீங்கள் எந்த மாதிரி எழுதணும்னா, மண்பாண்டம்னா ஃபஸ்ட்டு என்னென்னு எழுதணும். அந்த பாண்டங்களில் கீறல் குறியீடுகள்னால் என்னென்ன இருக்கும். கீறல் குறியீடுனா கொஞ்சம் கிறுக்கி வச்சாப்புல என்னது ஏதாவது ஒரு டிசைன் போட்டிருக்கோம். எடுத்துக்காட்டுக்கு ஸ்வஸ்திக் அப்படிங்கிற சின்னம் இருக்குது. இந்த கீறல் குறியீடுகளில் இதுவும் இருக்குது. அதே மாதிரி வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி குறியீடுகள் இருக்குது. அதுக்கப்புறம் நெற்கதிர்களை குறிக்கிறதுக்கான இந்த மாதிரி குறியீடுகள், இந்த மாதிரி குறியீடுகள்லாம் இருக்குது. இதை பற்றி விளக்குற மாதிரி இருக்கணும். அடுத்து சங்க காலத்தில் நெசவு தொழில் எனும் தலைப்பில் கட்டுரை வரைக. இந்த நெசவு தொழில் குறித்த கட்டுரை வரைக பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நெசவுனா என்ன, நெசவு தொழிலில் என்னெல்லாம் வரும், ஒரு போர்வை, ஒரு ஜமக்காலம், அடுத்து தரை விரிப்பு, கால் மிதி, புடவை, இந்த மாதிரி என்னது எந்தெந்த வகையிலெல்லாம் வந்து நெசவு தொழில் நடைபெறுது அதை பற்றி ஃபுல்லாமே எழுதணும். அப்போது ஒரு பருத்தி எப்படி உருவாகிறதுலேருந்து அது எப்படி கடைக்கு வர்றது வரைக்கும் ஒரு சாயமேற்றி அது எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது, இது எல்லாமே படிப்படியாக ஒவ்வொன்றா இது விளக்கணும், விரிவாக விளக்குற மாதிரி இருக்கணும். இதுவும் கட்டாய வினாவாக தான் கேட்குறாங்க. அப்போ வந்து இதை பொறுத்த வரைக்கும் அலகு 1 பொறுத்த வரைக்கும் மண்பாண்ட தொழில்நுட்பத்தை பற்றி ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அதே மாதிரி நெசவு தொழில்நுட்பத்தை பற்றி ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக படிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு 16 மார்க் உறுதி. அடுத்து அலகு 2. அலகு 2 பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, அலகு 2 வந்து கட்டுமான தொழில்நுட்பத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. இப்போ எடுத்துக்கிட்டு இந்த யூனிட்டில் என்னெல்லாம் இருக்குன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கும், மாமல்லபுரம் இருக்கும், செட்டிநாட்டு வீடுகள் இருக்கும். அப்போ இது சார்ந்த கட்டடக்கலை பற்றி கேட்டிருப்பாங்க. அதில் முதல் கேள்வி அலகு 2ல் பழந்தமிழரின் கட்டுமான தொழில்நுட்ப அறிவை புலப்படுத்துக. முன்னாடி எந்த மாதிரிலாம் கட்டியிருந்தாங்க யோசிச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கான்கிரீட்டில் இருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம எப்படிலாம் இருந்திருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஆரம்ப காலத்தில் மனுஷன் வந்து ஒரு மர பொந்து இருக்கும், ஒரு பழமையான மரம் இருக்கும், அதில் ஒரு பொந்து உருவாகும், அதில் வாழ்ந்திருப்பான். அதுக்கப்புறம் என்னாகும், இடி விழுந்திருக்கும், அது எரிய ஆரம்பிச்சிருக்கும், அங்கேருந்து குகையில் வாழ்ந்திருப்பான். அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னு பார்க்கும்போது, அந்த கல்லெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அதை ஒரு சின்ன வீடு கட்டுறான். அடுத்து மண்ணெல்லாம் சுட்டு அதை வச்சு என்னது ஒரு வீடு கட்டுறான். அதுக்கடுத்து என்னது, இப்போ வந்து சிமெண்ட்டு கான்கிரீட்டு இந்த மாதிரி வீடுகள்லாம் மாறிடுச்சு. அப்போ கட்டுமான தொழில்நுட்பம் எங்கேருந்து எங்கே வரைக்கும் போகுது அப்படிங்கிறத விரிவாக எழுதணும். அடுத்து நாயக்கர் ஐரோப்பியர் கால கட்டடக்கலை பரிணாம வளர்ச்சியை எடுத்துரைக்க. அதாவது நாயக்கர் காலத்தில் எந்த மாதிரி நம்ம எடுத்துக்காட்டுக்கு வந்து அலகு 2லேருந்து ஒரு முக்கியமான கேள்வி இதுக்குள்ளே இருக்குது. திருமலை நாயக்கர் மஹால் முக்கியமானது. அதே மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நிறைய வந்து என்னது சேர்க்கப்பட்டதும் வந்து நாயக்கர்களோட காலம்தான். ஐரோப்பியர்கள் கால கட்டடக்கலை அப்படின்னு பார்க்கும்போது அதுலேயும் நிறைய இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டு வந்து சேப்பாக்கம் ஸ்டேடியம், இந்த மாதிரி அவங்க கொண்டு வந்த, அப்புறம் வந்து நீதிமன்றம், சரியா, சென்னையில் இருக்க நீதிமன்றம், இந்த மாதிரி இருக்க முக்கியமானதுக. இதெல்லாம் வந்து இந்த ஐரோப்பியர்கள் வழி உருவானது எல்லாமே வந்து இந்தோ சாராசானிக் அப்படிங்கிற ஒரு கலை வடிவம், சரியா. அப்போ அதை பற்றி கேட்டிருக்காங்க. அடுத்து சிலப்பதிகாரத்தில் இடம்பெறும் மேடை அமைப்பு குறித்த தொழில்நுட்ப செய்திகளை எடுத்துரைக்க. சிலப்பதிகாரம் நமக்கு தெரியும். அந்த சிலப்பதிகாரத்தில் வந்து முக்கியமாக வந்து ஒரு மேடை அமைப்பு, யாருக்காக இந்த மேடை அமைச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது கோவலனோட காதலி, சரியா, இரண்டாவது மனைவின்னு கூட சொல்லலாம். யார் அப்படின்னா மாதவி. அவங்க வந்து அரங்கேற்று காதைன்னு ஒரு காதை இருக்குது, ஒரு இடம். அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஆடல் அரங்கேற்றம் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த மேடை அமைப்பு எப்படி இருந்துச்சு, மேடைக்கு திரைச்சீலைகள் இருந்துச்சு, அந்த ஸ்க்ரீன் எப்படி இருந்துச்சு, ஒருமுக எழினி, பொறுமுக எழினி, கரந்து வரல் எழினி, இந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ அங்கே லைட்டு வெளிச்சம் எங்கே வச்சுருந்தாங்க, தூண் எங்கே அமைக்கப்பட்டிருந்துச்சு, வாத்தியம் வாசிக்கிறவங்க எங்கே இருந்தாங்க, அந்த மாதிரி அது மேடை அமைப்போட நீளம் எவ்வளவு, அகலம் எவ்வளவு, இதெல்லாம் விரிவாக கொடுக்கணும். இதான் சிலப்பதிகாரத்தில் இடம்பெறும் மேடை அமைப்பு குறித்த தொழில்நுட்ப செய்திகளை எடுத்துரைக்க இந்த இதுக்குள்ளே வந்துடும். அடுத்து மாமல்லபுர சிற்பங்கள் மற்றும் கோயில்கள் வழியாக நீவீர் அறியும் தொழில்நுட்ப செய்திகளை தெளிவுறுத்துக. அதாவது மாமல்லபுரம் இந்த கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்கிறான், அடுத்தடுத்து கேட்டுக்கிட்டே இருக்கிற ரொம்ப முக்கியமான கொஸ்டின் மாமல்லபுரம். பல்லவர்கள் கால, இப்போ நம்ம சேர சோழ பாண்டியர்கள் மாதிரி பல்லவர்கள்னு ஒரு அரசர் இருந்திருப்பாங்க. காஞ்சிபுரத்து தலைநகராக கொண்டு ஆண்டுகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவங்க காலத்தில் வந்து இந்த நரசிம்மவர்ம பல்லவன், மகேந்திரவர்ம பல்லவன், இந்த மாதிரி அரசர்கள்லாம் என்ன பண்ணாங்க, அப்போ அவங்க வந்து முதல் முதல்ல கற்றளி அப்படிங்கிற ஒரு வடிவம். அது என்ன கற்றளி அப்படின்னா கல்லை வந்து கருங்கற்களை வந்து செங்கல் ஷேப்புக்கு வந்து நல்லா செதுக்கி அதை வச்சு அடுக்கி அடுக்கி பெரிய பெரிய கோயில்கள்லாம் கட்டுறாங்க. இந்த கோயில்களை அடிப்படையாக கொண்டு தான் தஞ்சை சோழர்கள் இருக்காங்களா, ராஜராஜ சோழன், அவங்களே கோயில் கட்டுறது காரணமே இந்த பல்லவர்களோட இந்த கட்டடக்கலை தான். அதில் முக்கியமாக மாமல்லபுர சிற்பங்கள் அது எப்படிலாம் இருக்குது, சரியா. மாமல்லபுரத்தை வரைக்கும் அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தவம் செய்கிற பூனையோட ஒரு உருவம் இருக்கும், அங்கே செதுக்கியிருப்பாங்க. அந்த மாதிரி என்னது அந்த அப்புறம் பஞ்ச பாண்டவர் ரதங்கள் இருக்கும். இந்த மாதிரி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவாக எழுதணும். இது மாமல்லபுர சிற்பங்கள் மற்றும் கோயில்கள். அங்கங்கே என்ன மகிஷாசுர மர்தினிக்கு தனியாக கோயில் இருக்கும். அப்போ அந்த கோயில் எப்படி இருக்கும், அங்கே ஒரு வந்து புடைப்பு சிற்பமாக இருக்கும். அதை பற்றிலாம் நம்ம வந்து கொஞ்சம் விரிவாக எழுதணும். மாமல்லபுரத்து சிற்பங்கள் மற்றும் கோயில்களின் அமைப்பை பற்றி விளக்குக. நம்ம மேலே பார்த்தது அப்படியே இதில் அதே இது எழுதுகிறோன்னா இது ரெண்டுமே வேறு வேறு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேயே வந்து ஒரு வருஷம் கேட்ட கொஸ்டின் வேறு, இன்னொரு வருஷம் அடுத்து கேட்ட கேள்வி, இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து பிரித்து எழுதியிருக்கிறேன். அடுத்து நடுகல் வழிபாடு என்றால் என்ன, நடுகல்னா என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு எழுதணும். நடும் கல், ஒரு இறந்தவர்கள் இறந்துட்டாங்க, அப்போ அவங்களோட நினைப்பாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு கல்லை நடுவோம். நடும் கல் அதான் நடுகல். அதன் அமைப்பை விளக்கி நடுகல் வழியாக அறியப்படும் தமிழரின் பழந்தமிழர் தொன்மையான செய்திகளை விவரிக்க. அப்போ வந்து நடுகல் வழிபாடுனா என்ன, அப்போ அது எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு காட்சி, கால்கோள், நீர்ப்படை, நடுகல்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கல்லை பார்க்கணும். ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அவங்களுக்கு ஒரு சிலை வைக்க போகிறோம். அப்போ என்ன பண்ணுவோம், ஒரு முக்கியமான ஒரு கல்லாக பார்த்து தேடி ரொம்ப ரொம்ப தூரமாக போய் தேடிக்கிட்டே இருப்போம். ரொம்ப சிறப்பான கல்லாக இருக்கணும்னு தேடுவோம். அதான் காட்சி. கால்கோள் அப்படின்னா கோல்னா கொள்ளுதல்னு அர்த்தம். அப்போ அந்த கல்லை தூக்கிடுவோம், இதை எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ட்டு. அடுத்து நீர்ப்படை, அது புனித நீரில் குளிப்பாட்டி அதுக்கப்புறம் நடுவோம். இதுதான் என்னது, இந்த மாதிரி என்னென்ன ப்ராசஸ் இருக்குது. அப்போ இது பழந்தமிழர்களில் வந்து நிறைய கல் இருக்குது. புலிக்குத்தி பட்டான்கள் அப்படின்லாம் இருக்குது. அது என்ன புலிக்குத்தி பட்டான்கள் அப்படின்னா நடுகளில் இது ஒரு அமைப்பு. என்ன அப்படின்னா ஒருத்தர் வந்து ஒரு ஊருக்குள்ளே ஒரு புலி வந்துருச்சு, அதை அடித்து கொன்னும் போது என்ன ஆகுதுன்னா அந்த புலி இவரையும் சாகடிச்சிருது. அப்போ அந்த புலியால் குத்துப்பட்டு இறந்து போயிட்டார். புலிக்குத்து பட்டான்கள் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. சரி, அந்த நடுகள் பற்றி இப்போ பார்க்கும்போது மனுஷங்களுக்கு மட்டும் இல்லை, ஒரு சேவல் சண்டையில் ஒரு ரொம்ப வருஷமாக ஒரு சேவல் வந்து ரொம்ப வந்து ஆட்ட நாயகனாக இருந்திருக்கு. அந்த சேவல் இறந்ததுக்கு அதுக்கும் சங்ககால மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு நடுகல் வச்சுருக்காங்க. அப்போ இதை பற்றிலாம் விரிவாக எழுதணும். அலகு 3, அலகு 3ல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஃபுல்லாமே வந்து மெட்டல் பற்றி எழுதணும். தொழில்நுட்பங்கள், அதாவது எஃகு இரும்பு தொழில்நுட்பம், அப்புறம் நாணயங்கள் எப்படி அச்சடிக்கிறோம் அதை பற்றி இருக்கும். அதில் வந்து சங்க இலக்கியத்தில் காணலாகும் பழந்தமிழர்களின் இரும்பு மற்றும் எஃகு பற்றிய தொழில்நுட்ப செய்திகளை தொகுத்தெழுதுக. சரியா, இது வந்து இது மெட்டலில் எப்படி எப்படி கொண்டு வராங்க, அது எப்படி உற்பத்தி பண்ணியிருக்காங்க, அது எப்படி நம்ம பயன்பாட்டு பொருளாக உருவாக்குனாங்க அப்படின்னு, அதை எப்படி பிரிச்செடுத்தாங்க, அது எப்படி ஒரு வாளாவோ ஒரு கத்தியாவோ மாற்றுறாங்க, இது எல்லாமே.
செம்பு மற்றும் தங்க நாணயங்கள் எங்ஙனம் தமிழ் மொழி மற்றும் தமிழர் வரலாற்றினை அறியலாகும் சான்றுகளாக அமைகின்றன ஆய்க. இதை பொறுத்த வரைக்கும் காயின்ஸ் இருக்குது, சரியா? செம்பு காயின்ஸ் இருக்குது, அடுத்து தங்க காயின்ஸ். இதெல்லாம் வந்து எந்த மாதிரி நம்மளோட கல்ச்சர், நம்மளோட பற்றியெல்லாம் சொல்லுது. அதில் வந்து தமிழர்கள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த ஒவ்வொரு இதில் அந்த காசுகளில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அது பொறிச்சிருப்பாங்க. என்ன பொறிப்பாங்க அப்படின்னா மீன் பொறிக்கிறது, அடுத்து வந்து வில்லு, புலி, அப்போ அவங்கவுங்களோட சின்னங்களை பொறித்து அடையாளப்படுத்திக்குவாங்க. இப்போது மீன் அப்படிங்கிற மீனை வந்து பொறிச்சாங்கன்னா கண்டிப்பாக என்னது பாண்டியர்கள்னு அர்த்தம், புலி அப்படின்னா சோழர்கள்னு அர்த்தம், வில்லு அப்படின்னா சேரர்கள்னு அர்த்தம். அதுவே நந்தியை பொறிச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது நந்திங்கிற காளை நம்ம பார்த்துருப்போம், சிவன் கோயிலில் இருக்கும்ல, அந்த நந்தியை பொறிச்சாங்கன்னா அவங்க வந்து பல்லவர்கள்னு அர்த்தம். இந்த மாதிரி தனித்தனியாக இருக்குது. அடுத்து தமிழர்களின் உலோகவியல் சார்ந்த தொழில்நுட்ப திறனை எடுத்துரைக்க. இதுவும் அதே தான். எஃகு தொழில்நுட்பம் பார்த்தோம்னா இரும்பு எஃகு தொழில்நுட்பம், அதே கேள்விக்கான ஆன்சர் இதில் எழுதினாலும் கரெக்டாக இருக்கும். மறுபடியும் தமிழர்களின் செம்பு மற்றும் தங்க நாணயங்களின் வழியாக அறியலாகும் பண்பாட்டு பதிவுகளை விளக்குக. இதுவும் அதே கேள்வி தான், ஒரே கேள்வி தான், மறுபடியும் மறுபடியும் என்னது அடுத்தடுத்த வருடங்களில் கேட்கப்படுது, கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மறிச்சு. அடுத்து சங்ககால உலோக வளம் குறித்து கட்டுரைக்க. இதுவும் அதே மாதிரி தான். அப்போ நீங்கள் வந்து உலோக வளம்னு கேட்டாலும், அடுத்து நாணயங்கள் பற்றி கேட்டாலும், உலோகவியல்னு ஜென்ரலாக கேட்டாலும், நாணயங்கள் தமிழர்களுக்கு எப்படி வரலாற்று சொல்லுது அப்படின்னு கேட்டாலும், அப்புறம் நம்ம வந்து இந்த இரும்பு எஃகு பற்றின தொழில்நுட்பம் பற்றின செய்தி கேட்டாலும் எல்லாத்துக்கும் குறிப்பிட்ட அளவுக்கு ஒரே மாதிரி தான் பதிலளிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே வந்து முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட கேள்விகள், அதுவும் திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட கேள்விகள் ஒரே மாதிரி தான் இருக்கும். சரியா? அடுத்து அலகு 4, இது வேளாண் வளர்ச்சிக்கு துணை நின்ற நீர்ப்பாசன தொழில்நுட்பத்தை விளக்குக. வேளாண் தொழில்நுட்பம்க்கு வந்து கண்டிப்பாக என்னது, வேளாண் தொழில்நுட்பத்துக்கு ரொம்ப முக்கியமான ஆதாரமே நீர் தான். அப்போ இந்த நீர் பாசனத்துக்கு என்னென்னலாம் இரிகேஷன் சொல்லுவாங்க. அப்போ வந்து இந்த ஆக்ரோனமின்னா உளவியல், உளவியலுக்கு என்னென்ன தேவை, அப்போ இரிகேஷன் ரொம்ப முக்கியம். நம்ம சொட்டு நீர் பாசனம்லாம் இப்போ கொண்டு வந்துட்டோம். வறண்ட நிலங்களில் சொட்டு நீர் பாசனம் இப்போ நம்ம கொண்டு வரோம். ஏன்னா தண்ணியை வந்து சொட்டு சொட்டாக பாய்ச்சி அது மூலமாக என்னது பயிரிட்டு நம்ம விளைச்சல் ஈட்டுறோம். அப்போ அந்த காலத்தில் என்னெல்லாம் பண்ணாங்க, குமிழி தூம்பு அப்படின்னு ஒரு technology இருக்குது, அதை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்புறம் குளம், ஏரி, குட்டை, மதகு, மடை, அப்போ இதை பற்றிலாம் விளக்கமாக எழுதுகிற மாதிரி இருக்கணும். பண்டை மாந்தரின் கடல்சார் அறிவு. பண்டை மாந்தர்கள் வந்து கடல் சார் அறிவை பொறுத்த வரைக்கும் அது இதில் என்ன எழுதுன்னா அவங்க எவ்வளோ technology வந்து அந்த காலத்தில் technology இல்லைனாலும் அவங்க இந்த மாதிரி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத தான் இதில் ஃபுல்லாக எழுதுகிறோம். அப்போ வந்து பழந்தமிழர்கள் வந்து ஆமையை வந்து ஒரு கடல் வழிகாட்டி மாதிரி பார்ப்பாங்களாம். ஒரு நாடுகளுக்கு போய் சேர்றது, ஒரு குறுகிய வழி எல்லாமே ஆமைக்கு தெரியும். ஏன்னா ஆமையோட வந்து காந்தப்புல ஈர்ப்பு இருக்குமா யாருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இங்கே அந்த ஆமைக்கு, புறாவுக்கு இதெல்லாம் இருக்கும். அதனால் இதுங்கெல்லாம் வழிகாட்டியாக பயன்படுத்துகிறாங்க. சரியா? அதே மாதிரி கடல்சார் அறிவுன்னு பார்க்கும்போது நிறைய நாடுகளில் வந்து பொன்னை உரைத்து பார்க்கும் உரைகள் வந்து பல வெளிநாடுகளில் கிடைக்குது. உரைகள் அப்படின்னு பார்க்கும்போது தங்கத்தை உரசி பார்க்குற கல், இந்த கல் வந்து வெளிநாடுகளில் கிடைக்கிது. அந்த வெளிநாட்டில் கல்லில் வந்து பெரும்பத்தன் கல்னு எழுதியிருக்கு, tamil எழுதியிருக்கு, பழங்கால தமிழில். அப்போ அது யார் ஓனர் அப்படிங்கிறது அதில் எழுதியிருக்கு. அப்போ அங்கே வரைக்கும் போய் கடல் அறிவு இருந்தால் தான் நாங்கள் போக முடியும். அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு இருந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இதை பற்றி விரிவாக எழுதணும். பண்டைய தமிழர்களின் வேளாண் சார்ந்த தொழில்நுட்பம் நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். பெருங்கடல் அறிவு குறித்த பண்டைய தமிழர்களின் அறிவாற்றலை புலப்படுத்துக. சங்க தமிழர்களின் கால்நடை வளர்ப்பு குறித்த அறிவினை தெளிவுறுத்துக. அதாவது ஒரு ஃபஸ்ட்டு முதல் முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு நாயின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒவ்வொன்றா நம்ம பார்க்கோம் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நாய், குதிரை, அப்புறம் கழுதை, என்னென்ன வகையிலலாம் வந்து பயன்படுது, கறிக்காகவா, இறைச்சிக்காகவா, அதுக்கப்புறம் வந்து சுமை தூக்குறதுக்கா, இழுவைன்னு சொல்லுவோம், அதான் இழுவைக்கு சுமை தூக்குறதுக்காகவா, உழவுக்காகவா, நம்ம ஏரெல்லாம் வந்து எருது பூட்டி உழுறோம். அப்புறம் இந்த சண்டை, மாட்டு சண்டைலாம் பார்த்துருக்கோம், ஜல்லிக்கட்டு, அப்போ வீர விளையாட்டுக்காகவா, அப்போ எதுக்காகலாம் கால்நடை பராமரிச்சிருக்காங்க, வளர்த்துருக்காங்க அப்படின்னு விரிவாக எழுதணும். அடுத்து கடல்சார் அறிவியல் தமிழர்கள் சிறந்தவர்கள் இக்கூற்றினை நிறுவுக. அப்போ எந்த வகையில் கடல்சார் அறிவில் வந்து தமிழர்கள் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்காங்க அப்படின்னு எழுதணும். இதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்னதான். அப்போ வந்து ஒரு ஆமையை வந்து வழிகாட்டியாக தேர்ந்தெடுத்துக்கு போயிருக்காங்க. அப்போ அவங்க வந்து அவங்க முன்னாடியே பல டெஸ்ட்டு பண்ணி தான் என்னது இது வந்திருப்பாங்க. அப்போ அந்த ஆமையை அவங்க பல வருடமாக என்னது பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து அதுக்கான இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்லாம் வந்து பெரிய கடற்படை வச்சுருந்தாங்க. அதனால தான் இலங்கை, ஸ்ரீவிஜயம் இந்த மாதிரி பெரிய பெரிய நாடுகள்லாம் போய் அவங்க வந்து என்னது கடாரம், இந்த சிங்கப்பூர், மலேசியா அந்த மாதிரி பெரிய பெரிய நாடுகள்லாம் போய் அவங்க படிக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்த கடல்சார் அறிவு அப்படின்னு பார்க்கோம். அடுத்து அலகு 5 பொறுத்த வரைக்கும் tamil மென்பொருட்கள் உருவாக்கம் குறித்து விளக்குக. தமிழில் எந்த வகையிலலாம் மென்பொருட்கள் உருவாகுது? இப்போ அழகின்னு ஒன்று இருக்குது. இந்த மென்பொருட்கள் வந்து என்ன பயன்பாட்டில் இருக்குது? அப்போ இது எந்த வகையிலேருந்து தமிழை வந்து டெக்னாலஜியோடு சேர்க்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த டேம், டேப் இந்த மாதிரி நிறைய மென்பொருட்கள்லாம் இருக்குது. அப்போ எந்த வகையில் வந்து அதை கொண்டு வரலாம் அப்படின்னு பார்க்குறது.
இணைய தமிழ் அகராதிகள் குறித்து விளக்கி அதன் பயன்களை எடுத்துரைக்க. அப்போ வந்து இணைய தமிழ் அகராதிங்கிறது இப்போ நமக்கு ஒரு வார்த்தை ஏதோ ஒரு டீச்சர் சொல்லிட்டாங்க, அந்த வார்த்தைக்கு அர்த்தம் புரியலை, உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ சிம்பிளிசிட்டி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, இது நமக்கு தெரியல, உடனே என்ன பண்ணுவோம்? சிம்பிளிசிட்டி இன் tamil அப்படின்னு போய் கூகுளில் சர்ச் பண்ணுறோம்ல, அதே மாதிரி தான் வந்து இணைய தமிழ் அகராதியும் அந்த இணையத்திலேயே வந்து ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் தமிழுக்கான என்ன அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி விளக்கி சொல்கிற மாதிரி இருக்கும். அதான் வந்து இணைய தமிழ் அகராதி அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து அறிவியல் தமிழின் வளர்ச்சி நிலையை எடுத்துரைக்க. அப்போ technology, அறிவியல் தமிழ் எப்படி வளருது, கலைச்சொல் உருவாக்கம்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஃபேஸ்புக் அப்படிங்கிறது முகநூல்னு சொல்லுவோம், வாட்ஸ்அப் வந்து கட்செவி அஞ்சன்னு சொல்லுவோம், ட்விட்டரை வந்து கீச்சகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எதுக்காக இதெல்லாம்னா, ட்விட்டர் வந்து ட்விட்டராகவே பயன்படுத்திட்டு இருந்தோம்னா தமிழ் வந்து பேச முடியாமல் போயிடும். தமிழ் நிறைய ஆங்கில சொல் வந்து உள்ளே வந்துடும். அப்போ தமிழை வந்து எந்த மாதிரி பயன்படுத்தணும்? அப்போ கலைச்சொல் உருவாக்கணும், நிறைய சொற்களை உருவாக்கணும். ஃபேனுக்கு என்னன்னு சொல்லுவீங்க? மின்விசிறி, சரியா? ஸ்விட்சுக்கு பொத்தான், சரியா? பட்டன் அப்படின்னு சொல்கிறது. அப்போ வந்து இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஆங்கில சொல்கள் பிற மொழி சொற்கள் அதிகமாக வரக்கூடாதுங்கிறதுக்காக கலைச்சொல் இந்த மாதிரி நிறைய உருவாக்குவாங்க. அப்போ வந்து இதெல்லாம் அறிவியல் தமிழில் வந்துடும். அடுத்து தமிழ் இணைய கழகம், தமிழ் மின்னூலகத்தின் பணிகளையும் தனித்தன்மைகளையும் கட்டுரைக்க. அதாவது தமிழ் இணைய கழகம்னு ஒரு கழகம் இருக்குது. இவங்க வந்து லைப்ரரிலாம் வச்சுருக்காங்க. நம்ம அங்கே போய் புக்கு வந்து டேரெக்டாக படிக்கிற மாதிரி இருக்கும், படிக்கலாம். அப்புறம் பிடிஎஃப்பை வந்து பதிவிறக்கம் பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான எல்லா அனுமதியும் இருக்கும். அந்த மாதிரி பார்க்கலாம். அடுத்து சொற்குவை திட்டம், சொற்களை குவிச்சு வச்சுக்கிற ஒரு திட்டம். அது என்ன கலைச்சொல் உருவாக்கம் பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் அதுவும். ஒரு புதுசாக ஒரு சொல் கண்டுபிடிக்காங்கன்னா அதை வந்து அகர வரிசைப்படியில் நிறைய சொல் இருக்கும், அது ஆல்ஃபபெட் படி அடுக்கி வச்சுருப்பாங்க, சரியா? அந்த மாதிரி ஒவ்வொரு சொற்களாக இருக்கும், சரியா? அகர வரிசைப்படியில் ஆனாலேருந்து ஆவணா ஈனா ஈயனான்னு ஒவ்வொரு சொற்கள் புது புது சொற்கள்லாம் ஒவ்வொன்றா இருக்கும். நிறைய சொற்கள் பழகுன சொற்களாக கூட இருக்கலாம். ஒவ்வொரு சொற்களுக்கும் என்ன அர்த்தம் அப்படிங்கிறது அது பக்கத்துலேயே இருக்கும். சொற்குவை திட்டங்கிறது ஒரு அகராதி மாதிரி தான், டிக்ஷனரி மாதிரி, சரியா? அப்போ அதோட நோக்கம் என்ன? அப்போ புது புது தமிழ் சொற்கள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இது உருவாக்கப்படுது. அடுத்து அறிவியல் தமிழ் என்னும் தலைப்பில் கட்டுரை எழுதுக. இதுவும் வந்து நம்ம ஜென்ரலாக நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், அதை பற்றி விளக்குற மாதிரி இருக்கும், சரியா? இந்த கேள்விகள் மட்டுமே பாருங்கள், இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த கேள்விகளை வந்து ஒரு தடவை படிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன ஹிண்ட்டாக நீங்கள் எழுத போகிறத வந்து ஒரு சின்ன சின்ன தலைப்பாக வந்து தனியாக ஒரு பேப்பரில் மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு அடுத்த நாள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், சரியா? இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.